வணக்கம் அன்பர்களே. 9 ஜனவரி 2025 அன்று புற்றுநோய் காரணமாக மறைந்த பாடகர் காந்தக்குரல் ஜெயச்சந்திரன் குறித்த பதிவிது. பாடகர் ஜெயச்சந்திரன் தனித்து பாடிய தலை சிறந்த 20 பாடல்களின் பட்டியலையும் அவர் குறித்த செய்திகளையும் இந்த பதிவில் நினைவலைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. பாடகர் ஜெயச்சந்திரன் 3/3/1944 பிறந்தார். அவருடைய வயது 80. இவர் பாடிய முதல் தமிழ் பாடல் பொன்னென்ன பூவென்ன கண்ணே. இடம்பெற்ற படம் அலைகள்.
பொன்னென்ன பூவென்ன கண்ணே உன் கண்ணா.
இவர் தனது 6வது வயதில் மிருதங்கம் வாசிக்க பயின்றார். 8 வயதில் கிறிஸ்துவ தேவாலயங்களில் பக்தி பாடல்கள் பாடத் தொடங்கினார். இந்த பட்டியலில் இடம்பெறும் இரண்டாவது பாடல் மாஞ்சோலை கிளிதானோ. இடம்பெற்ற படம் கிழக்கே போகும் ரயில்.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
மாநில பள்ளி சிறுவர்களுக்கான ஒரு போட்டியில் 1958ஆம் ஆண்டு சிறந்த மிருதங்க கலைஞராக பரிசு பெற்றார். பட்டியலில் இடம்பெறும் அடுத்த பாடல் சித்திரச் செவ்வானம். படம் காற்றினிலே வரும் கீதம்.
செவ்வானம் சிரிக்க கண்டே முத்தான.
விலங்கியலில் பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு 1965 ஜெயச்சந்திரன் சென்னையில் குடியேறினார். நான்காவது பாடல் வெள்ளி நிலாவினிலே என்று தொடங்குகிறது. படம் சொன்னது நீதானா.
வெள்ளி நிலாவினிலே தமிழ் வீணை வந்தது.
1965ஆம் ஆண்டு போர்நிதி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு ஜெயச்சந்திரன் பாடியதை பார்த்து மலையாளத்தில் இவருக்கு முதல் வாய்ப்பு கிடைத்தது. பட்டியலில் இடம்பெறும் ஐந்தாவது பாடல் வாழ்க்கையே வேஷம் என்று தொடங்குகிறது. படம் 6-60 வரை.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம்.
ஆறாவது பாடல் அழகே உன்னை ஆராதனை செய்கிறேன். இடம்பெற்ற படம் அழகே உன்னை ஆராதிக்கிறேன். வெளிவந்த ஆண்டு 1979.
அழகே உன்னை.
ஏழாவது பாடல் கடவுள் வாழும் கோவிலிலே. படம் ஒருதலை ராகம். ஆண்டு 1980.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்.
அடுத்த பாடல் வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள். படம் ரயில் பயணங்களில். வெளிவந்த ஆண்டு 1981.
வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள்.
இனிவரும் பாடல் ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு. இடம்பெற்ற படம் வைதேகி காத்திருந்தாள். ஆண்டு 1984.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
அதே படத்தில் ஜெயச்சந்திரன் தனித்து பாடிய இன்னொரு பாடல் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அடுத்த பாடல் என் மனக் கூட்டுக்குள்ளே, படம் மனக்கணக்கு, ஆண்டு 1986.
என் மன கூட்டுக்குள்ளே ஒரு கிளியே வளர்த்தேனே.
இனிவரும் பாடல் உள்ளம் கவர் கள்வன் படப்பாடல் என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாருமில்ல இடம்பெற்ற படம் செந்தூரப்பூவே, ஆண்டு 1988.
சோதனை தீரவில்லை சொல்லி அழ யாரும் இல்ல.
இந்த பச்சை கிளி என்று தொடங்குகிற இந்த பாடல் பொன்விலங்கில் இடம்பெற்றது. ஆண்டு 1993.
இந்த பச்சை கிளி இன்பமே பொய்மையா.
பாடகர் ஜெயச்சந்திரனுக்கு முதல் மலையாள பாடல் பாடும் வாய்ப்பு 1972இல் கிடைத்தது. இனிவரும் பாடல் கொல்லையில தென்னை வைத்து, படம் காதலன்.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு.
தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் 16,000 பாடல்களை இவர் பாடியுள்ளார். இனி வருவது ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, சூரியவம்சம் திரைப்பட பாடல்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேர சொல்லும் ரோசா.
இவர் இந்திய தேசிய திரைப்பட விருதை ஒரு முறையும், தமிழக அரசின் திரைப்பட விருதை 4 முறையும், கேரள அரசின் திரைப்பட விருதை 4 முறையும் பெற்றுள்ளார். அடுத்த பாடல் இது காதலின் சங்கீதம், இடம்பெற்ற படம் அவள் வருவாளா.
இது காதலின் சங்கீதம்.
ரகுமான் இசையில் கிழக்கு சீமையிலே படத்தில் இவர் பாடிய கத்தாழம் காட்டுவழி பாடல் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றது. அடுத்ததாக வருவது காதல் வெண்ணிலா கையில் சேருமா, படம் வானத்தைப் போல.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்ல பூங்காற்றே.
1997ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருதை இவர் பெற்றுள்ளார். இனி வருவது ராஜ்யமா என்று தொடங்கும் பாபா படப்பாடல்.
ராஜ்யமா இல்லை இமயமா.
இறுதியாக வருவது ஒரு தெய்வம் தந்த பூவே, படம் கன்னத்தில் முத்தமிட்டாள்.
ஒரு தெய்வம் தந்த பூவே.
இது போன்ற திரைப்பாடல் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.